இல்லை நாம் வந்து மதமே வேண்டான்னு நினைக்கிறோம். அப்போ நம்ம எதுக்கு போய் இன்னொரு மதத்தில் சேரணும்? ஜாதி ஒழிஞ்சிருக்கலாம், ஆனால் ஆணாதிக்கம் இருக்குல்ல. பெரிய அரசுகள் பேசுகிறாங்க, ஓகே, அது நல்ல, அது அந்த கருத்து நல்ல கருத்து தான். ஒன்று மதம் மாறணும், அதுதான் நமக்கு தீர்வு. சரி, மதம் மாற்றம் வேண்டாமா, இந்து மதத்திலிருந்து வெளியேறி நாம் தனித்த அடையாளத்தோடு இருக்கணும். அப்படி ஒரு தனித்த அடையாளம் இந்துங்கிற அந்த எந்த அடையாளம் இல்லாத ஒரு ஒரு அடையாளம் நம்மகிட்ட இருக்கா அப்படின்னா இல்லை. அப்போ அந்த அடையாளத்தை நோக்கி நாம் போராட தொடங்கணும் அப்படிங்கிறது தான் முதல்ல இந்த விழாவோட முதல் நோக்கம். அதுதான். அதாவது நாங்கள் இந்துக்கள் இல்லை, திராவிடர்கள். நீங்கள் தமிழர்கள் சொன்னாலும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்துக்கள் இல்லை, திராவிடர்கள்ங்கிறது தான் என்னோட எங்களோட முழக்கமாக முதல்ல எடுக்கிறோம். நான் இந்த ஜென்ரேஷனே சொல்லல, அடுத்த தலைமுறைக்கான ஒரு திராவிடர் வாழ்வியலை அறிமுகப்படுத்தும் நிகழ்ச்சியாக தான் இந்த நிகழ்ச்சியை பண்ணுறோம். அந்த வாழ்வியலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தனி சிவில் சட்டம் வேணும். இந்த ரெண்டு விஷயத்தை தான் இந்த திராவிடர் வாழ்வியல் விழாவில் நாங்கள் முக்கியமாக கொண்டு போகலான்னு இருக்கோம். பதினாறாம் தேதி கோயம்புத்தூரில் ஞாயிற்றுக்கிழமை, நவம்பர் பதினாறு ஞாயிற்றுக்கிழமை கோவையில் நடக்குது. வாழ்வியல் மலர் ஒன்று வெளியிடலான் இருக்கோம். அடுத்த தலைமுறைக்கான திராவிடர் வாழ்வியல், அதுதான் அந்த மலருக்கான அடிப்படை விஷயம். அதுதான் நம்மளோட வாழ்க்கையிலையும் அன்றாட வாழ்க்கையிலையும் நம்ம இந்துக்கள் இல்லை, நமக்கு தனி அறிவியல் அடிப்படையான ஒரு பகுத்தறிவு அடிப்படையான ஒரு பண்பாடு இருக்குங்கிறத நாம் செயல்படுத்தியும் காட்டுவோம். இந்த ரெண்டு நோக்கத்துக்காக தான் இந்த திராவிடர் வாழ்வியல் விழா.
உங்கள் அமைப்பு சார்பாக திராவிடர் வாழ்வியல் விழான்ற ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க தோழர்.
ம்
தமிழர் திருநாள் விழா பார்த்துருக்கோம், பெரியார் நடத்தின புத்தர் விழாலாம் பார்த்துருக்கோம்.
ம்
இப்போது திராவிட இயக்கம் நடத்துகிற திராவிடர் திருநாள் பொங்கலப்ப நடத்துவாங்க, அதை பார்த்துருக்கோம். இதிலிருந்து வேறுபட்டு நீங்கள் திராவிடர் வாழ்வியல் விழா அப்படின்னு கொண்டாடுறதுக்கான தேவை ஏன் இப்போ வந்தது? அந்த அந்த விழாவுடைய நோக்கம் என்ன? நீங்கள் அதன் மூலயமா என்ன செயல்பாடுகளை முன்னெடுக்க போகிறீங்க?
ஜாதி ஒழிப்புக்கு பெரியார் சொன்ன மிக முக்கியமான தீர்வுங்கிறது இந்து மதத்தை விட்டு வெளியேறுங்க அப்படிங்கிறது தான் பெரியார் அடிப்படையாக வச்சது. இந்து மதம் இருக்க வரைக்கும், இல்லை நீ இந்து மதத்தில் இருக்கிற வரைக்கும், அது யாராக இருந்தாலும், பிசியாக இருந்தாலும் சரி, தலித்துகளாக இருந்தாலும், பட்டியல் ஜாதி யாராக இருந்தாலும், மலைவாழ் மக்கள் யார் இருந்தாலும், இந்து மதத்தவராக இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு இருக்கிற ஜாதி இழிவு உங்களை விட்டு போகாது. அதனால் இந்து மதத்தை விட்டு வெளியேறுங்கள், முதல் ஸ்டெப் அவர் பெரியார் சொன்னது, அடிப்படையாக சொன்னது. சரி, இந்து மதத்தை விட்டு வெளியேறிட்டேன், அது பின்னாடி சொல்ற, இந்து மதத்தை விட்டு வெளியேறிட்டேன் அப்படின்னு சொன்னாலே போதுமா, பிரச்சனை முடிஞ்சிருமா அப்படின்னா இல்லை, முடியாது. அது வந்து நம்ம மதத்தை விட்டு வெளியே வந்தாலும் கூட, கடவுளை விட்டு வெளியே வந்து நாத்திகராக இருந்தாலும் கூட, நாத்திகர்களும் இந்து மதத்தில் அடக்கம் அப்படிங்கிறதான் சட்டம் சொல்லுது அப்படி தன்னோட இறுதி காலங்களை சொல்கிறார், இறுதி உரைகள்ல எல்லாம் சொல்கிறாரு. நம் மதத்தை விட்டு வெளியில் வந்தாலும் கூட, நான் நாத்திகனாக இருந்தாலும் கூட, பகுத்தறிவாளராக இருந்தாலும் கூட, நான் சட்டப்படி சிவில் சட்டங்களின்படி நான் வந்து இந்துவாக தான் கருதப்படுவேன் அப்படிங்கிற ஒரு நிலை இன்னமும் இருக்குது.
இந்துவதால்
இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, அது குறைஞ்சது அந்த சிவில் சட்டத்தை கட்டாயமாக மாற்றணுங்கிற முழக்கத்தை முன்னெடுக்கணும்னு நினைக்கிறோம்.
கடவுள் மறுப்பாளர்கள், அவர் சொன்னது ரெண்டு விஷயம் சொன்னார். ஒன்று, இந்து மதத்தை விட்டு வெளியேறுங்கன்னு சொல்கிறாரு. இன்னொன்று, ஜாதி கொடுமையிலேருந்து விடுதலை பெறணும்னு நினைக்கிறவங்க, இழிவுலேருந்து விடுதலை பெற நினைக்கிறவங்க மதம் மாறுங்க, கிறிஸ்தவ மதம் மாதிரி வேண்டாம், அதில் ஜாதி அப்படியே இருக்குது, புத்த நெறியை தழுவுங்கள், இஸ்லா இணை இழிவு ஒழிய இஸ்லாமிய நன்மருந்து. இந்த ரெண்டு விஷயத்தையும் சொல்கிறார் பெரியார். இந்து மதத்தை விட்டு வெளியேறுங்கன்னு கூட அதோடு நிற்கல, இன இழிவு ஒழிய இஸ்லாமிய நன்மருந்துங்கிறாரு, புத்த நெறியை தழுவுங்கள்னு சொல்கிறார். ரெண்டு மதத்தையுமே அவர் பெரியார் சொல்கிறாரு. ஜாதி இல்லாத எந்த மதத்துக்காவது உடனடியாக மாறுங்க, மாறுனா உங்களுக்கு விடுதலை கிடைக்கும்னு சொல்கிறார். அது வந்து தலித்துகள்கிட்ட மட்டும் சொல்லலை, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் சொல்லியிருக்கார். பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு சொன்ன அறிவுரை தான் இன இழிவு ஒழிய இஸ்லாமே நன்மருந்துங்கிற அந்த புத்தகமே கூட, அந்த உரையே கூட முழுக்க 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 பிற்படுத்தப்பட்ட சமுதாய மக்களுக்கு சொல்கிறது தான். ஏன்னா இது பொதுவாக என்ன மதமாற்றம் அப்படிங்கிறது பெரியார் வந்து தலித் மக்களுக்காக சொன்னார், பட்டியல் ஜாதி மக்களுக்காக சொன்னாருன்னு பரவலாக நம்ம பெரியாரிய தோழர்களே பேசுகிறோம். அது உண்மை இல்லை. அவர் வந்து எல்லாத்துக்கும் தான் சொன்னார். அதுதான் சூத்திரனாக இருக்க வெட்கப்படுகிறேங்கிற பேரில் நாங்களே ஒரு காட்டார் சார்பாக ஒரு புத்தகமாகவே போட்டோம், தொகுத்து போட்டோம். அதெல்லாம் சூத்திரனாக இருக்க வெட்கப்பட மாட்டேன்னா டைட்டிலே உங்களுக்கு தெரியும், அது பிசிக்காக சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இந்த தீர்வுகளை பெரியார் வச்சார். இப்போ நம்ம பெரியாரிஸ்டுகள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இல்லை நாம் வந்து மதமே வேண்டான்னு நினைக்கிறோம், அப்போ நம்ம எதுக்கு போய் இன்னொரு மதத்தில் சேரணும், அதில் வந்து ஆணாதிக்கம் இருக்கும், ஜாதி ஒழிஞ்சிருக்கலாம், ஆனால் ஆணாதிக்கம் இருக்குல்ல, அப்போ பெண்ணடிமைத்தனம் எப்படி நம்ம ஏற்றுக்க முடியும் அப்படின்னு சில ஒரு சில ரிசர்வ்டாக சில பெரியாரிஸ்டுகள் பேசுகிறாங்க. ஓகே, அது நல்ல, அது அந்த கருத்து நல்ல கருத்து தான். ஒன்று மதம் மாறணும், அதுதான் நமக்கு தீர்வு. சரி, மதம் மாற்றம் வேண்டாமா, இந்து மதத்திலிருந்து வெளியேறி நாம் தனித்த அடையாளத்தோடு இருக்கணும். அப்படி ஒரு தனித்த அடையாளம் இந்துங்கிற அந்த எந்த அடையாளம் இல்லாத ஒரு ஒரு அடையாளம் நம்மகிட்ட இருக்கா அப்படின்னா இல்லை. அப்போ அந்த அடையாளத்தை நோக்கி நாம் போராட தொடங்கணும் அப்படிங்கிறது தான் முதல்ல இந்த விழாவோட முதல் நோக்கம். அதுதான். அதாவது நாங்கள் இந்துக்கள் இல்லை, திராவிடர்கள். நீங்கள் தமிழர்கள் சொன்னாலும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்துக்கள் இல்லை, திராவிடர்கள்ங்கிறது தான் என்னோட எங்களோட முழக்கமாக முதல்ல எடுக்கிறோம். அதை வந்து சட்ட ரீதியாக செய்ய வேண்டியது தனி சிவில் சட்டம். திராவிடர்களுக்காக, திராவிடர் வாழ்வியலை பின்பற்றுறவங்களுக்கு தனி சிவில் சட்டம் வேணும் அப்படிங்கிற கேட்கறது தான் முதல் கோரிக்கை. சரி, அப்போ திராவிடர் வாழ்வியல்னா என்னன்னு சொல்லணும்ல, அந்த இடத்துல தான் இந்த விழாவோட தேவை வருது. முதல்ல நாங்கள் கேட்குறது திராவிடர்களுக்கான தமிழ் தனி சிவில் சட்டம், நாங்கள் இந்துக்கள் அல்ல அப்படிங்கிறதுக்கான எங்களுக்கு உரிமை வேணும், தனி உரிமை வேணும். இந்து மதத்தோட ஒரு பிரிவாக பகுத்தறிவாளர்கள் இருக்கிறது அப்படிங்கிறது வேண்டியதில்லை, அது தவறு அப்படின்னு நினைக்கிறோம். அப்போ தனி சிவில் சட்டம் வேணும். அப்போ திராவிடர் வாழ்வியல்னா என்னன்னு சொல்லும்போது அது ஏற்கனவே பெரியார் அவரோட காலகட்டத்திலே தொடங்கி தன்னோட தோழர்களால் லட்சக்கணக்கான தோழர்கள் வழியாக பின்பற்றி செயல்படுத்தி காட்டிட்டு போன ஒரு ஒரு வாழ்க்கை முறை.
இந்து மதத்துக்கு நேர் எதிரான வாழ்க்கை முறை. பிறப்புலேருந்து பேர் சூட்டுறதுலேருந்து, ஒரு பையனுக்கு பேர் சூட்டுறதுல இருந்து அவன் என்ன ஜாதியில் பிறந்திருக்கானோ அந்த ஜாதிக்குரிய பேர், எடுத்துக்காட்டாக பட்டியல் ஜாதினா அவர் தாசர்னு பேர் வைக்கணும், இல்லை இழிவான பேர்களை வைக்கணும், பிசினா பணம் பொருந்திய பேர் வைக்கணும், அவர் வைசியர் அப்படின்னாக்கா அவர் வந்து பொருளாதாரம் தொடர்பான பணம் தொடர்பான பேர்களை வைக்கணும். இப்படிலாம் வந்து பாப்பான்னாக்கா அந்த பிராமணர்களுக்குரிய அந்த மரியாதையான பேர்களை வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து மனுசாஸ்திரம் சொல்லுது. அது விரிவாக பேசணும். அப்புறம் அந்த மாதிரி ஒரு பேர் வைக்கிறதுலேருந்து செத்த பின்னாடி சுடுகாடு போகும்போது கூட எந்த சுடுகாட்டில் புதைக்கணுங்கிறது வரைக்கும் மனுசாஸ்திரமும் இந்து மதமும் நமக்கு ஒரு வாழ்க்கை முறையை கொடுத்துட்டு போயிருக்கு. நமக்கா நம்ம வீட்டில் நடக்கிற நம்ம வீட்டில் நடக்கிற விழாக்கள், நம்ம ஊரில் நடக்கிற விழாக்கள், நம்ம நாடு முழுக்க நடக்கிற ப பெரிய விழாக்கள் எல்லாத்துலேயுமே இந்து மதம் ஒரு வரையறையை வச்சுருக்கு. அந்த வரையறையை நாம் மாற்றணும் அப்படிங்கிறது தான் பெரியாரோட அடிப்படையான வேலையாக அது இருந்தது. அவர் எல்லா வகையான இந்த பண்பாட்டு கூறுகள், வாழ்வியல் முறை எல்லாத்துக்குமே அதுலேருந்து இந்து மதத்தை தவிர்த்து, இந்து மத சாஸ்திர சம்பிரதாயங்களை தவிர்த்துட்டு ஒரு அறிவியல் அடிப்படையான பண்பாடு தான் பெரியார் தன்னோட தோழர்களுக்கு அறிமுகப்படுத்திட்டு போனார். அதில் ஒன்று தான் சுயமரியாதை திருமணங்கிறது. அப்புறம் ஜாதி மறுப்பு திருமணம் மாறிச்சு. இப்போ நாங்கள் திருமண முறையே தேவையில்லை அப்படின்னு சொன்னா, ஏன்னா பெரியார் வந்து அதை சொல்லிட்டு போனார், அதே சொல்கிறோம், திருமண முறை தேவையில்லை, குடும்ப முறை தேவையில்லை. அதாவது குடும்பத்தை வந்து முதல்ல ஜனநாயகமான குடும்பங்களாக மாறணும். ஏன்னா அரசியல் ஜனநாயகம் வேணும்னு சொல்கிறோம், சமூக ஜனநாயகம் இப்போ அடிப்படையாக தேவை. சமூக ஜனநாயகம் எங்கேருந்து வரும்? வீடுகள் இருந்தால் வரும். அப்போ குடும்பங்களில் டெமோக்ராட்டிக் ஃபேமிலி இருந்தால் தான் டெமோக்ராட்டிக் சொசைட்டி வரும், சொசைட்டி இருந்தால் தான் அரசியலில் டெமோக்ராட்டிக்கிறது வரும். அப்படிங்கிற அந்த சமுதாயத்தில் ஜனநாயகத்தன்மை வேணும்னா குடும்பங்களில் முதல்ல ஆரம்பிக்கணுங்கிறோம். குடும்பங்கிற முறை எந்த அளவுக்கு ஜாதிய ஆணாதிக்கத்தை அடுத்தடுத்த ஜென்ரேஷன் கொண்டு போகுது அப்படிங்கிறத நாங்கள் பிரச்சாரமாக பண்ணிகிட்டு இருக்கோம். இதெல்லாம் பெரியார் காலத்தில் நடந்த பிரச்சாரம். அவர் பேசின ப அதே பிரச்சாரம் தான் அதை புதுசாக எடுக்கிற மொழியை பு அதாவது இப்போ அதைத்தான் ஃபாலோ பண்ணுற முடியும், புதுசாக அதையும் சொல்லலாம். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா பெரியார் ஒரு வாழ்க்கை நெறின்னு சொல்லி திராவிடர் கழகம் ஒரு புத்தகம் போட்டிருக்காங்க. அதோட துணைத் தலைவர் கவிஞர் கலிப்பூங்குன்றன் எழு தொகுத்த புத்தகம் அது, பெரியார் ஒரு வாழ்க்கை நெறின்னு ஒரு சின்ன புத்தகம், பத்து ரூபா புத்தகம் தான். அதை இப்போ திருப்பி ரீப்ரிண்ட் பண்ணியிருக்கோம். அந்த புத்தகத்தை ரீப்ரிண்ட் பண்ணி அதில் தெளிவாக நம்மளோட உணவு முறை எப்படி இருக்கணும், உடை முறை எப்படி இருக்கணும், மருத்துவம் எப்படி இருக்கணும், நம்ம திருமண முறை எப்படி இருக்கணும், குடும்பங்கள் எப்படி இருக்கணும், இது எல்லாமே பெரியார் ஒரு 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 மாற்று பண்பாட்டை, மாற்று வாழ்வியலை வந்து பெரியார் அறிமுகப்படுத்தியிருக்காரு. அது அந்த புத்தகத்தில் தெளிவாக இருக்குது. அந்த புத்தகத்தில் இருக்க கருத்துக்களை தான் இப்போ நாம் வந்து திராவிடர் வாழ்வியல் விழா அப்படிங்கிற பேரில் அதைத்தான் பிரச்சாரம் பண்ணுறோம். புதுசாக எதுவும் செய்யலை. ஏன் ஆல்ரெடி திராவிடர் கழகங்கள் செஞ்ச வேலையை இப்போ நாம் பழையபடி எடுக்க, ஏன்னா இடைப்பட்ட காலத்தில் அதை பற்றிய விவாதங்கள் குறைஞ்சிருக்குங்கிறத பார்த்தோம். ஏன்னா இப்போ நாம் வந்து குடும்ப முறையோ இல்லை திருமண முறை தவறானது, காட்டு மிராண்டி காலத்து நடைமுறையெல்லாம் பிரச்சாரமாக நாங்கள் முன்னெடுக்கும்போது அது மிகப்பெரிய அதிர்ச்சி வைத்தியம் மாதிரி பல தோழர்கள் எங்களோட நெருக்கமாக இருக்க பல பெரியாரிய தோழர்கள் கூட என்ன இவ்வளோ பெரிய ஷாக்கான ஒரு ஒரு விஷயத்தை நம்ம பேசணுமா அப்படின்னு பெரியாரிஸ்டுகள் அது அதிர்ச்சியாக பார்த்தா எங்களுக்கு அதிர்ச்சி ஆகுது. என்னன்னா இது இயல்பாக பெரியார் பேசிட்டு போன விஷயம், பல நூறு பக்கங்களில் பேசின விஷயம். அப்போ இப்போ இருக்க பெரியாரிஸ்டுகள் அதை அதிர்ச்சியாக பார்க்குறாங்க அப்புறம் அல்லது உங்கள் வீட்டில் எதுவும் பிரச்சனையா அப்படின்னு கேட்குற அளவுக்கு இருக்காங்கன்னாக்கா அப்போ என்னன்னா இந்த இதில் ஏதோ தொய்வு இருந்திருக்கு அப்படிங்கிறதான் இப்போ பெரியாரிஸ்டுகளோட அதிர்ச்சி எங்களுக்கு புரிய வச்சது அதுதான்.
சமையலறை உடைப்புன்னு நீங்கள் சொல்லும் போதும் ஒரு பெரிய அதிர்ச்சி தான் எல்லாருக்குமே இருந்திருக்கும்.
ஆமாம், அது வந்து மக்கள் எப்படி ஏற்றுக்குவாங்க, மக்கள் வந்து இதை ஜீரணிக்க மாட்டாங்க அப்படின்னு எங்கள்கிட்ட சொன்னாங்க. ஆனால் நாங்கள் நேரடியாக அதை துண்டறிக்கை எடுத்துட்டு சாதாரணமாக இப்போ எங்கள் பெண்கள் வந்து வீதி வீதியாக போய் பிரச்சாரம் பண்ணுறாங்க, ஒவ்வொரு கடையாக போய் கொடுத்து நன்கொடையும் வாங்கிட்டு வர்றாங்க. அவங்கள்ட்ட கேள்வி வருது, அவங்க சிம்பிளாக பதில் சொல்லிட்டு வர்றாங்க. ஆனால் இதை அதிர்ச்சியாக பார்த்தவங்களாம் யாருன்னா பெரிய பெரிய அறிவுஜீவிகள் நாங்கள் நினைக்கிறவங்க தான் அதை அதிர்ச்சியாக பார்க்குறாங்க. என்ன இப்படி சமையலறை உடைப்புனா அப்புறம் இதை மக்கள்கிட்ட எப்படி போய் கொண்டு போய் கன்வே பண்ணுவீங்க, அது தெரியாது இல்லைன்னு. மக்கள் எடுத்துக்கிறான், சமுதாய மக்கள்கிட்ட நேரடியாக போனால் அவன் எடுத்துக்கிறான். த இது எதிர்ப்பு எங்கே வருதுனாக்கா இந்து முன்னணி மாதிரி அமைப்புகள், நாம் தமிழர் மாதிரி அமைப்புகள், இந்த மாதிரி சில சில சாதி சங்கங்கள் அவங்கெல்லாம் வந்து ஃபீல்டில் எங்களுக்கு எது பிரச்சாரத்துக்கு போகும்போது எதிர்ப்புகளை தெரிவிக்கிறாங்க. அப்புறம் காவல்துறை வந்து பிரச்சனையை முடிக்கிறாங்க. இது நடக்குது. ஆனால் மக்கள்கிட்ட இருந்து எந்த எதிர்ப்பும் எங்களுக்கு உருவாகலை, மக்கள் பாசிட்டிவாக தான் இருக்காங்க. தோழர்களோட அதிர்ச்சி எங்களுக்கு என்ன புரிய வைக்கிறதுனாக்கா இது ஒரு தொடர்ச்சியாக இல்லை, பெரியார் காலத்துலேருந்து பின்னாடி வந்து இந்த விஷயங்களை பேசுறதுல நம்ம ஏதோ ஒரு காரணத்தில் தவறி இருக்கோம்னு நினைக்கிறேன். என்ன காரணத்தில் நாங்களும் தான் அமைப்பில் இருந்தோம். ஸோ அதனால் இதை வந்து குற்றச்சாட்டை யார் மேலேயும் சொல்கிறதா சொல்ல முடியாது. என்னை உட்பட எல்லாருமே கூட அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம வேற எதுக்கும் அலைஞ்சிருக்கோம். இப்போ மீண்டும் அதை வந்து பேசணும் அப்படின்னு நினைக்கிறோம். இன்னொன்று, காலத்துக்கு ஏற்ற மாதிரி சில அப்டேட் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். எடுத்துக்காட்டாக நான் சொன்ன பெரியார் வாழ்வியல் முறை புத்தகத்தில், அந்த பெரியார் ஒரு வாழ்க்கை நெறி புத்தகத்திலே கூட மாமிச உணவு தான் பெரியார் வந்து மிக முக்கியமாக சொல்கிறார். பன்றி இறைச்சி, மாட்டு இறைச்சி தான் நம்ம உணவாக இருக்கணும். அதுவும் கூட அவர் சின்ன காப்சூல் மாதிரி இப்போ விண்வெளிக்கெல்லாம் போகிறவங்க எப்படி உணவுப் பொருள் எடுத்துகிட்டு போகிறாங்களோ அந்த மாதிரி சின்ன சின்ன மாத்திரைகளாக மாற்றி கொடுக்கணும். முதல் கட்டமாக மாட்டுக்கறி, பன்னிக்கறி இந்த மாதிரி ஒரு உணவுகளை தான் நம்ம முதல்ல வந்து என்கரேஜ் பண்ணணும்னு சொல்கிறாரு. காய்கறி விவசாயமே தவறு அப்படிங்கிறதான் பெரியார் சொல்கிறாரு. ஆனால் இன்னைக்கு டாக்டர்கள் வந்து இறைச்சி எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கு இணையாக காய்கறி எடுங்க, அது உடல்நலக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு இன்னைக்கு மருத்துவ ஆய்வுகள் இன்னைக்கு சொல்லியிருக்கு. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை நாங்கள் அப்டேட் பண்ணணும்னு நினைக்கிறோம். சயின்டிஃபிக்காக வர்ற மாற்றங்களை நாம் அப்டேட் பண்ணணும். பெரியார் வந்து சொன்னார்னா சொன்ன வார்த்தையை ஒரு புள்ளியை கூட மாற்றாமல் அப்படியே ஃபாலோ பண்ணுறது தான் பெரியாரியல் அப்படின்னா அது இல்லை. அது மற்ற தத்துவங்களுக்கு வேணால் பொருந்தலாம். ஆனால் பெரியாரை பொறுத்தவரை காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிறது, காலத்துக்கு ஏற்ற மாதிரி அறிவின் அடிப்படையில் மாற்றிக்கிறது அப்படிங்கிறது அதுதான் பெரியாரியல். அந்த அடிப்படையில் இப்போ இந்த காய்கறி வேண்டான்னு சொல்கிறாரா, இல்லை காய்கறி ஈக்குவலாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறது தான் அந்த மாதிரி சில மாற்றங்கள். அது மாதிரி பெரியார் வந்து இதே புத்தகத்தில் தங்கம் தங்கத்தில் போடுற முதலீடு தவறு, நீங்கள் பேங்க்கில் அக்கௌண்ட் வைங்க அப்படின்லாம் சொல்கிறாரு பெரியார் வந்து. ஸோ அது அவரோட காலகட்டத்தில் அது சரியாக இருந்திருக்கும். இப்போ வந்து தங்கத்தில் முதலீடு பண்ணாதீங்க, பேங்க்கில் போடுங்க, உங்களுக்கு எஃப்டியில் நல்லா பணம் வரும் அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியாது. ஏன்னா இன்றைக்கி சூழல், பொருளாதார சூழல், இன்வெஸ்ட்மெண்ட்டோட போக்கு எல்லாம் மாறி இருக்குது. ஸோ இதெல்லாம் மாற்றி இன்றைக்கி வந்து திராவிடர் பண்பாடாக, திராவிடர் வாழ்வியலாக எது இருக்கணும், காய இப்போ உணவு முறையில் எப்படி இருக்கணும், உடை முறைகளில் எப்படி இருக்கணும், இந்த மாதிரி சேமிப்புலாம் அதில் எப்படி இருக்கணும், இந்த மாதிரி எல்லாத்தையுமே வாழ்க்கையில் நாம் தினந்தோறும் சந்திக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு மாற்றை பெரியார் வச்சுருக்காரு. அதை தேவையானதை அப்படியே வச்சுக்கணும். சில ஏதாவது மாற்றங்கள் தேவைப்பட்டால் அந்த மாற்றங்களை செஞ்சு இதுதான் உங்களுக்கான வாழ்க்கை முறைங்கிறத வேற ஒரு டெஃபனிஷன், ஒரு டிஃபைன் பண்ணணும்னு நினைக்கிறோம், ஒரு வரையறை உருவாக்கணும்னு நினைக்கிறோம். அந்த வரையறை மேலே விவாதங்கள் வரலாம். இது சரி, இது தவறு, பெரியார் சொன்னதை மாற்ற நீ யார் அப்படின்னு சொல்கிறவங்க யாராக இருந்தாலும் அதுக்கான அந்த வரையறை சரியாக தப்பான அந்த விவாதங்களை விவாதங்களை உருவாக்கி ஒரு இறுதியான வரையறையை கொண்டு வந்துட்டு ஒரு குறைஞ்சது அடுத்த, நான் இந்த ஜென்ரேஷனே சொல்லல, அடுத்த தலைமுறைக்கான ஒரு திராவிடர் வாழ்வியலை அறிமுகப்படுத்தும் நிகழ்ச்சியாக தான் இந்த நிகழ்ச்சியை பண்ணுறோம். அந்த வாழ்வியலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தனி சிவில் சட்டம் வேணும். இந்த ரெண்டு விஷயத்தை தான் இந்த திராவிடர் வாழ்வியல் விழாவில் நாங்கள் முக்கியமாக கொண்டு போகலான்னு இருக்கோம். அது வர்ற நவம்பர் பதினாறாம் தேதி கோயம்புத்தூரில் ஞாயிற்றுக்கிழமை, நவம்பர் பதினாறு ஞாயிற்றுக்கிழமை கோவையில் நடக்குது. வாழ்வியல் மலர் ஒன்று வெளியிடலான் இருக்கோம். அடுத்த தலைமுறைக்கான திராவிடர் வாழ்வியல், அதுதான் அந்த மலருக்கான அடிப்படை விஷயம். அதுதான் அந்த புத்தகங்களை வாங்கி படிங்க, அது தொடர்பான விவாதங்களை இங்கே நடத்துங்க. எல்லா அமைப்புகளும் இது தொடர்பான விவாதம் நடக்கணும். ஏன்னா நாம் இன்னும் அடுத்தடுத்த ஜென்ரேஷன், அடுத்தடுத்த நூ பல நூறு வருஷமாக பல நூற்றாண்டாக நாம் இந்துவாகவே தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நமக்கு முன்னாடி இந்த அந்த அரசியல் சட்டங்கள்லாம் உருவானதுக்கு பின்னாடி உருவான எல்லா தலைமுறையும் எல்லா நாத்திகரும் இந்துவாக தான் அறியப்படுறோம். ஸோ நாம் இந்துக்கள் அல்லங்கிறத சட்ட ரீதியாகவும் நிரூபிக்கணும். நம்மளோட வாழ்க்கையிலையும் அன்றாட வாழ்க்கையிலையும் நாம் இந்துக்கள் இல்லை, நமக்கு தனி அறிவியல் அடிப்படையான ஒரு பகுத்தறிவு அடிப்படையான ஒரு பண்பாடு இருக்குங்கிறத நாம் செயல்படுத்தியும் காட்டணும். இந்த ரெண்டு நோக்கத்துக்காக தான் இந்த திராவிடர் வாழ்வியல் விழா.